ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நல்லபடியாக செகண்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து காலைல நேரமாக எழுந்துச்சி நடந்துகிட்ருக்கோம். நைட்டு ஒரு இடத்துல தூங்கியாச்சு. தூங்கலை, இந்த வண்டி சவுண்டெல்லாம் பயங்கரம், தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் முதுகை சாய்ச்சிட்டு தூங்கவே இல்லை. அப்படி நேரத்தில் எழுந்திரிச்சி கிளம்பியாச்சு.
பேய் வந்துச்சு.
பார்க்கலாம். ஆமாம், பேயெல்லாம் வந்துச்சு. பேயா சாமியான்னு தெரில. ஜல் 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 அந்த மாதிரி சவுண்டு, பூச்சாண்டி, போலீஸ்காரங்க.
பூச்சாண்டி வந்து
பரவாயில்ல, அந்த நேரத்துலேயும் வந்து ரவுண்ட்ஸ் வந்தாங்க. எதுக்கு வந்தாங்கன்னு தெரில, பட் வந்தாங்க. அப்புறம் அந்த வண்டிங்க சவுண்டு சல்லு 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 சல்லுன்னு செம்ம சவுண்டு. அதுலேயே சுத்தமாக தூக்கம் வரல. அது இல்லாமல் ஒரு கிறுக்க மாதிரி ஒரு ஆள் வேறு வந்துட்டு பாட்டு பாடி நின்றுட்டே இருக்கு, போக மாட்டேங்குது.
இங்க இருக்குல்ல.
அது வேறு பயமாயிருச்சு. சுத்தமாக தூக்கம் இல்லை. எல்லோரும் ஒரு half an hour 1 hour அந்த மாதிரி யாரும் தூங்குனாங்க. நான்லாம் சுத்தமாக தூங்கலை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி செகண்ட் என்னென்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம இடத்துல நடந்துகிட்ருக்கோம். ஒரு இடத்துல வந்து உட்காந்தாச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாதி ஆளுங்க, இந்த பக்கம் பாதி ஆளுங்க எல்லாம் வந்துட்டுருக்காங்க.
அருணாண்ணா வாண்ணா போலாம்.
எங்கடா?
நேரமாகவே நடந்தால் கொஞ்சம் தூரம் நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் நடந்துட்டுருக்கோம்.
உட்காருல, உட்காருன்னு சொன்னேன்ல.
பார்ப்போம். இன்னும் பாதி குரூப்பாக ஆளே காணோம். நாங்கள் விட்டுட்டு ஓடி வந்துட்டோம். அவங்க ஸ்லோ ஆகிட்டாங்க, நாங்கள் அதே மாதிரி நடந்து வந்துட்டோம் ஸ்பீடாக. உட்காரவே மாட்டேங்கிறாங்க, நம்ம உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து உட்காந்தாச்சு. பார்க்கலாம். நம்ம வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
அடுத்து வந்து போய் குளிக்க போகிறோம்.
நீ சாப்பிட வந்தீங்கல்ல, அங்க என்ன லவ்
நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு
என்னாச்சு மூக்கில் என்னாச்சு?
தான் முக்கியம், மனசுதான் முக்கியம்.
ஏன் அந்த வாய்க்காலுக்கு குளிக்க வந்தாச்சு.
இதுக்கு பைத்தியம் பிடிச்சாச்சு.
தண்ணி நல்லா தான் போகுது.
மாமா, எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணையே தெரியல, இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைச்சிருக்கா.
நிறைய பேர் குளிச்சுட்டு தான் இருக்காங்க, துவைக்கிறாங்க.
யூடியூபர்.
அதாவது ஒரு வீடியோ பண்ணா.
சாயந்தரம் ஆயிடுச்சு. தூங்கி சாப்பிட்டு குளிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி கொஞ்சம் பேர், பின்னாடி கொஞ்சம் பேர். இன்னும் ஃபுல்லாகவே நடக்க வேண்டியதுதான்.
நாட்டு மாடு காங்கேயம் காலம்.
இந்த மாடை நாங்கள் வருஷம் வருஷம் பார்க்குறோம். அந்த கொம்பு பாருங்களேன் எப்படி கிராஸாக இருக்குன்னு தெரியுதா? அந்த கொம்பு பாருங்க எப்படி அங்கிட்டு போய் இங்கிட்டு வந்து கிராஸாக கிராஸாக இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டும் போய் ரோடு ரோடாக வந்து நடந்துட்டுருக்கோம். இன்னும் இன்னுமே நாங்கள் வந்து நடந்துகிட்ருக்கோம். ரோடு ரோடாக தெரு தெருவாக நடந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நேரம் காட்டுக்குள்ளே நடந்துட்டு இப்போ தான் ஒரு ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஒரு வழியாக ஊரை கண்டுபிடிச்சி. காடாக இருந்தால் ஃபுல்லாக காடாக இருக்குது, ஊராக இருந்தால் ஃபுல்லாக ஊராக இருக்குது.
நம்ம செகண்ட் டே வந்து எப்போவுமே இந்த வீட்டில் தான் கேட்டுட்டு தூங்குவோம். இன்றைக்கி நேரமாக இந்த இடத்துக்கு வந்தாச்சு அப்படிங்கிறனால இங்கே தூங்க போகிறது இல்லை. இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் தூங்க போகிறோம். செம்ம டயர்டாக இருக்குது. இப்போ அலங்கயத்துக்கு வந்தாச்சு, நம்ம தூங்க போகிறோம். தூங்கி எழுந்திரிச்சிட்டு நாளைக்கு வந்து தேர்டு டே செம்மையாக இருக்க போது. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் அதில் தான் கவர் ஆகிருக்கு. கண்டிப்பாக சாமியை பார்க்குற வீடியோ அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு நாளைக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்.